Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி இந்த சம்மருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கிச்சனில் சம்மர் டைமில் வெயிலில் அதிகம் நிற்க முடியாது. இந்த மாதிரி குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபீஸு இது சம்மரில் சாப்பிடக்கூடிய ரெசிபீஸில் ஒன்று. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை பார்க்குறீங்க. அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி விட்டுடுங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும். ஒரு தேங்காயை துருவி அரைச்சி ஃபஸ்ட்டு பால், செகண்டு பால், தேர்டு பால்னு மூணாக பிரித்து 3 பவுலில் எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுக்கிங்க. வச்சுட்டு இந்த தேங்காய் பாலில் தான் இந்த ரெசிபியை நம்ம பண்ண போகிறோம். அடுப்பில் கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. 2-3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பொடியாக நறுக்குன 3 பெரிய வெங்காயம் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இதுக்கு காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ப பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கிளாஸியாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒரு 3 தக்காளி அதையும் ஸ்லைஸாக நறுக்கி அதுக்குள்ளே சேர்த்து அதை ஒரு 2 நிமிஷம் வதக்கிடுங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. டிஷ்ஷுக்கும் சேர்த்தே இப்பயே உப்பு போட்டுடுங்க. பத்தலைன்னா நீங்கள் அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதையும் சேர்த்து இந்த மஞ்சள் பொடி வாசனை, இந்த பச்சை மிளகா பச்சை ஸ்மெல், காய்கறி வாசனை, இதெல்லாம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் ரொம்ப மசிய வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதில் நான் 300 கிராம் அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் இது அதிகமாக செய்கிறீங்கன்னா இந்த அளவுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணி செஞ்சுக்கிங்க. கம்மியாக செய்யணுன்னாலும் இந்த அளவுகளை கம்மி பண்ணியும் செஞ்சுக்கலாம். இதை சிக்கனை போட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுடுங்க. எல்லாம் சேர்ந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. சிக்கன் கொஞ்சம் வதங்கி இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம அடுத்த 3வது பால் தண்ணி பாலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம விட்டுடணும். மூணாவதாக எடுக்கிற பால் தண்ணி பாலை விட்டு மூடி போட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வேக விட்டுடணும். இதுலேயே உங்களுக்கு வந்து சிக்கன் வேகணும். சிக்கன் இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் வேகணும். இது பாதி வெந்ததுக்கப்புறம் ரெண்டாவது பாலை விட்டுடுங்க. ரெண்டாவது பாலையும் விட்டு அதுவும் ஒரு 2 நிமிஷம் வேகணும். இதுலேயே உங்களுக்கு எல்லாம் வெந்து ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாம் வந்துடும். உப்பு செக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி எல்லாம் வெந்து வந்ததுக்கு அப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம ஃபஸ்ட்டு பாலை விடணும். ஃபஸ்ட்டு பால் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்டு முன்னாடி நீங்கள் வந்து விட்டுடணும். விட்டுட்டு அதை வந்து கொதிக்க வச்சிடக்கூடாது. அதுதான் இதில் வந்து கொதிக்க வச்சிங்கன்னாக்கா அந்த பால் வந்து உங்களுக்கு திரிஞ்சிடும். இந்த பால் ஃபஸ்ட்டு பாலை வந்து விட்டுட்டு கிட்டையே ஒரு 2 நிமிஷம் நில்லுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் மிங்கிள் ஆகிற மாரி மிக்ஸ் பண்ணி கொடுத்து உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து நம்ம இப்போ ரசம் நுரைச்சி பொங்கி வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் கூட இதை விடக்கூடாது. அப்படியே விட்டிங்கன்னாக்கா லைட்டாக மேலே வந்து ஒரு ஒரு பபுள்ஸ் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜின்னு ஒன்று இருக்கும். லைட்டாக சூடு ஏறிட்டு அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை கொதிக்க விட்டிங்கன்னாக்கா நம்ம ஊற்றின தேங்காய் பால் ஃபுல்லாக வந்து திரிஞ்சு டோட்டல் டிஷ்ஷும் வேஸ்ட் ஆகிடும். இந்த மூணாவது பாலை ஃபஸ்ட்டு பால் ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் கிட்டையே நின்று இதை வருது பாருங்கள் பபுள்ஸ், இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை அதில் பிழிஞ்சு விட்டுடுங்க. கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் பிழியணும். இதுதான் அந்த டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும் இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் ஆப்பம், இடியாப்பம் இது ரெண்டுக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கம்மி இன்க்ரீடியன்ஸில் இந்த சம்மர் டைமில் அதிகம் காரம், உப்பு இதெல்லாம் சாப்பிட முடியாது நம்மளால். ஆவியில் வெந்த இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.